மக்களே எல்லாருமே ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சம்பவம் தான் இப்போ பிக் பாஸில் நடந்திருக்கு. ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இப்போ ஃப்ரீ டாஸ்க் நடத்தப்பட்டு வருது. இந்த டாஸ்கின் போது சக போட்டியாளர்களோட ஃபேமிலி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து உள்ளே இருக்கிற போட்டியாளர்களை சந்திச்சு பேசுறது வழக்கம். அந்த வரிசையில் ரீசெண்டாக கானா வினோத், அமித், சாண்ட்ரா மற்றும் கனியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்துட்டு போனதை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதே சமயம் பார்வதியோட ஃபேமிலி எப்போ வருவாங்கன்னு எல்லாரும் ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்தும் காத்துட்டு இருந்தீங்க. ஸோ நீங்கள் காத்துக்கிட்டு இருந்தது வீண் போகல. பார்வதியோட அம்மா நேற்று காலையில் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆயிருக்காங்க. ஸோ அவங்க வந்ததும் பார்வுக்கு செம்ம டோஸ் விட போறாங்கன்னு எல்லாருமே நினைச்சோம். ஆனா இங்க கதை வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. தன்னோட அம்மாவை இத்தனை நாள் கழிச்சு பார்த்த பார்வதி ரொம்பவே ஷாக் ஆகி தகச்சு போய் நிற்கிறாங்க. அதே போல பார்வதியை பார்த்ததும் அவங்க அம்மா சந்தோஷத்துல என்ன பேசுறதுனே தெரியாம நிக்க, அப்புறம் அங்கிருந்தவங்க அவங்கள வரவேற்க, அதுக்கப்புறம் கமருதீன் கிட்ட பார்வோட அம்மா பேசியிருக்காங்க. தம்பி நீங்க நல்லா இருக்கணும், உங்க தொழில் நல்ல நிலைமைக்கு வரணும், யாரையும் கைவிடாத விஷயத்துல ஹீரோவா இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. உடனே அதுக்கு கமருதீன், அம்மா எனக்கு இந்த பிக் பாஸ் வீடு நிறைய விஷயத்த சொல்லி கொடுத்துருக்குதுன்னு சொல்ல, தம்பி எது நல்லதுன்னு உரசி பார்க்கணும்னு கமருதீனுக்கு பார்வோட அம்மா அட்வைஸும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டைம் விக்ரம் அப்படியே வாயில கையை வச்சபடி சிரிச்சிட்டு இருந்தாரு. இதை பார்த்த பார்வதி, அடடா விக்ரமே கண்ணை சொல்லட்டுற ஊருட்டுறன்னு கவுண்டர் கொடுத்து அங்கிருந்த ஒட்டுமொத்த பேரையும் சிரிக்க வச்சிருக்காங்க. அதே போல பார்வுக்கும் நிறையவே அட்வைஸ் கொடுத்துருக்காங்க பார்வோட அம்மா. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்க பாரு பாரு, எதிர்பார்ப்பு எல்லாமே உன்னை ரொம்பவே குழப்பமடைய செய்யும்னு சொல்ல, உடனே பாரு, இல்ல அம்மா நான் எந்த மாதிரியான ஒரு எமோஷனலுக்கு இந்த பிக் பாஸ் வீட்டில் இடம் கொடுக்க கூடாதுன்னு நினைச்சனோ அந்த மாதிரியான எமோஷனலுக்கு தான் கொஞ்சம் காலமா இங்க இடம் கொடுத்துட்டேன்னு சொன்னாங்க. உடனே அவங்க அம்மா, சரிம்மா பாரு, நாம சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு. ஸோ சில உணர்வுகள் அந்தந்த பருவத்தில் வரும், அதுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கணுமாங்கிறது தான் கேள்வி. அதுதான் சருகல். சந்தர்ப்ப சூழ்நிலையில அந்த சருகல் வந்தாலும் அதை விட்டுட்டு சாதனைக்குள்ள வந்துடணும்னு சொல்லியிருக்காங்க. உடனே பாரு, எல்லாம் ஓகே தாம்மா, ஆனால் அந்த எமோஷனலுக்கான பர்சனை நான் திரும்ப திரும்ப இந்த வீட்டில் பார்க்கும்போது அப்படின்னு சொல்லி நிறையவே விஷயங்களை தன்னோட அம்மா கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஏத்தாற் போல பார்வுக்கு சரியான அட்வைஸும் அவங்க அம்மா கொடுத்துருக்காங்க.